என்ன ஒரு ஆனந்தம் இந்த கரடி முடிஞ்சுக்கு. இழிப்ப பாரு. ஏங்க என்னது இது? அங்கதான் ரெண்டு சேர் காலி கிடக்கல, அங்க போய் உட்காரலாம்ல, எதுக்கு இப்படி தனியா கூட்டு வந்து உட்கார வச்சிருக்கீங்க?
ஏட்டி, அங்க உன் தம்பியும் தம்பி பொண்டாட்டியா வர போறவளும் அங்க உட்காந்து கிடக்காக. சின்ன சிரிச்சுக்க ஏதாவது பேசிக்கோங்க, சொல்லிக்குங்க, சிரிக்குங்க. இதுக்கு இடையில வயசான பெருசுங்க நீ எதுக்கு அங்க உட்காரணும்னு ஆசைப்படுத? கொஞ்சம் கூட இங்கதான் தெரியாதவே. அப்புறம் அவங்க மனசுல இருக்கிறத எப்படி பேசி பார்க்க சொல்லுங்க பாப்போம். நாம போய் உட்காந்துருந்தோம்னா அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்காதா?
அப்படின்னு அவன் சொன்னானா உங்களுக்கு?
இந்த பாரு, அவங்க சொல்ல மாட்டாங்க, நாம தான் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கணும். மரியாதை நமக்கு குடுக்கல குடுக்கலன்னு சொன்னோம்னா எப்படி கொடுப்பாங்க? நம்ம மரியாதை கொடுக்குற மாதிரி நடந்துக்கிட்டாதான் நமக்கு கொடுப்பாங்க. இந்த பாரு, வாயை முடிக்கிட்டு சாப்பிடு. அங்க உட்காந்துருந்தேனே இங்க உட்காந்துருந்தேனே, ஹோட்டலுக்கு சாப்பிட தானே வந்திருக்கோம். ஒழுங்கா சாப்பிட்டோமா வீடு போய் சேர்ந்தமான்னு இருக்கட்டும்.
என்னையா அவங்க ரெண்டு பேருக்கு நீ மாமா வேலை பாக்குறியா?
ஆமா, நான் மாமா தானே. சொன்னாலும் சொல்லக்கட்டி நான் மாமா தானேடி.
அந்த வேலையை மட்டும் தான் நீ பாக்குற, வேற என்ன வேலை உனக்கு பார்க்க தெரியும்?
சரோஜா, என்ன சாப்பிடுற?
அது எனக்கு ஏதாவது ஒரு தோசை மட்டும் சொல்லுங்க.
நெய் தோசை சாப்பிடுறியா? இந்த ஹோட்டல்ல ரொம்ப நல்லா இருக்கும். நெய் தூக்கலா போட்டு பொடியெல்லாம் போட்டு கொடுப்பாவோ, சூப்பர் டேஸ்டா இருக்கும். நான் அதே உனக்கு சொல்றேன்.
சரிங்க.
மாமா, நீங்க என்ன சாப்பிடுறீங்க? மாப்பிள்ளை, ராத்திரி நேரத்துல பெருசா என்னத்த சாப்பிடுறது? ஏதாச்சும் ஒரு 4 இட்லி மட்டும் சொல்லுவோம். ஏன்னா பரோட்டா பிரியாணி இதெல்லாம் சாப்பிட்டு நெஞ்சு கறிக்கும் எனக்கு, அதுல ஒத்துக்காது. 4 இட்லி மட்டும் சொல்லுங்க போதும். அத்தைக்கு அவளுக்கும் அதே சொல்லுங்க. அக்கா, மாமா, உங்களுக்கு என்ன வேணும்?
கேட்டா கேட்டா, இதான் நல்ல சந்தர்ப்பம்.
எனக்கு ஒரு 2 பரோட்டா மாப்பிள்ள.
சரிங்க மாமா. அக்கா உனக்கு?
தம்பி, ஒரு சிக்கன் பிரியாணி, ஒரு மட்டன் பிரியாணி, அப்புறம் ஆப்பு தந்தூரி, அப்புறம் ஒரு செட்டு பரோட்டா, நெய் தூக்கலா போட்டு ரோஸ்ட் ஒண்ணு.
எம்மாடியோ, கேட்டி என்னடி உன் இஷ்டத்துக்கு ஆர்டர் பண்ணிட்டு கிடக்கவா? இந்த பாரு, யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ அவங்க ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு போவோம். எல்லாருக்கும் சேர்த்து நீ ஆர்டர் பண்ணாத. உன் இஷ்டத்துக்கு ஆர்டர் பண்ணிட்டுனா அதுக்கப்புறம் அடுத்தவங்களுக்கு பிடிக்கலன்னா என்ன பண்றதா?
வாய முடியா, நான் ஒண்ணு அடுத்தவங்களுக்கு ஆர்டர் பண்ணல, எனக்காக தான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். இப்ப சொன்னது அத்தனையோ ஏன் ஒருத்திக்கு மட்டும்தான், உங்களுக்கு கிடையாது.
வா, ஒருத்திக்கு மட்டுமா? எப்படியோ போதுமா?
வேணும்னா சாப்பிட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவேன். பாருங்க, சாப்பிட்ற பிள்ளைய பார்த்து கண்ணு வைக்கிற வேலை வச்சுக்காதீங்க. ஹோட்டலுக்கு வர்றது வருஷத்துக்கு ஒரு முறை, இப்படி எல்லாம் வந்து சாப்பிடலன்னா அப்புறம் எப்ப சாப்பிடுறதா?
ஓசியில ஒருத்த வாங்கி கொடுத்தா போதும், 9 கட்டு கட்டு வேண்டியது.
ஏன் தம்பி எனக்காக வாங்கி தரான்? உங்க காசுல கூட நீங்க வாங்கி தரல, வாயை மூடிட்டு இருங்க.
சொல்லுங்க சார், என்ன வேணும்?
2 பிளேட் இட்லி, அப்புறம் நெய் தூக்கலா போட்டு ரோஸ்ட் ஒரு 3 சொல்லிடுங்க. சிக்கன் பிரியாணி ஒன்று, மட்டன் பிரியாணி, பரோட்டா ஒரு செட்டு.
ஓகே சார், வேற ஏதாச்சும் வேணுமா?
அதுக்கப்புறம் 2 ஐஸ்கிரீம் ஒன்று.
Okay sir.
ஐஸ்கிரீமா? அவங்களுக்கு மட்டும் ஐஸ்கிரீம், அப்ப எனக்கு?
என்ன சரோஜா, கல்யாணத்துக்கு எடுத்த புடவை எல்லாம் உனக்கு ஓகே தானே? எந்த ஒரு பிரச்சனையும் இல்லல்ல? உனக்கு உண்மையிலே பிடிச்சதானே எடுத்திருக்க?
ஆமாங்க, எனக்கு பிடிச்சிருக்கு. உண்மையிலே எனக்கு பிடிச்சதா எடுத்திருக்கேன்.
அப்ப சரி, உனக்கு பிடிச்ச மாதிரி நல்ல டிசைனே பிளவுஸ் தச்சுக்க, காசு நான் கொடுத்துறேன்.
சரிங்க.
சரோஜா, சூடு ஆறதுக்கு முன்னாடி சாப்பிடுங்க. எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. என்னத்த குசு குசுன்னு பேசிட்டு கிடக்கான்னு தெரியலையே.
அடியே, நீ ஆர்டர் பண்ண சாப்பாடுல வந்துச்சுல்ல, சூடு ஆறதுக்கு முன்னாடி சாப்பிடு. அதை விட்டுவிட்டு என்னடி அங்க பாத்துட்டு கிடக்க?
சும்மாதே வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன்.
வேடிக்கை பாக்குறியா இல்லையா வேவு பாக்குறியா? உன் தம்பி என்ன பேசுறா என்ன பண்றான்னு வேவு பாக்குறியாக்கும். மூடிக்கிட்டு வந்த வேலையை பாருடி. ஆளு அவளையும் பாரு.
என்ன சரோஜா, நானே எப்ப பார்த்தாலும் பேசிட்டே இருக்கேன், நீ எதுவுமே பேச மாட்டேங்கிற.
என்ன பேசுறது?
ஆமால, பேசுறதுக்கு இப்போதைக்கு ஒண்ணும் இருக்காது. நாமளே இப்பதானே புதுசா பாத்துருக்கோம், பழக ஆரம்பிச்சிருக்கோம். அதனால பேசுறதுக்கு நமக்கு அந்த அளவுக்கு எந்த ஒரு விஷயமும் இருக்காதுதே. சரி இருக்கட்டும், சாப்பிடுங்க, நேரமாகுது, நேரத்தோட வீட்டுக்கு போலாம்.
நாம பேசணும்னு நினைக்கிற விஷயத்தை பேச முடியல, இதுல என்னத்தை பேசுறது? என்னங்க ஆஸ்பத்திரியில இருந்து வந்ததுல இருந்து ஒண்ணு பேசாம ஒரே இடத்துல உட்காந்து கிடக்கீங்க. என்ன யோசனை பண்ணிட்டு கிடக்கீங்களோ? நம்ம வாழ்ந்த வீடை எப்படி விற்கிறதுன்னு யோசனை பண்றீங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இவ்வளவு பெரிய வீட்டை விற்கணுமானு யோசனை பண்ணிட்டு கிடக்கு. அடமானம் போட்டாலே கண்டிப்பா 5-6 லட்சம் வந்துடும். அப்புறம் பேங்க்ல நம்ம சேர்த்து வச்சு காசு உன் நகை அதெல்லாம் வச்சோம்னா எப்படி ஒரு 5 லட்சம் புரட்டிடலாம். ஆக மொத்தத்துல 10 லட்சத்தை ஈஸியா புரட்டி நம்ம பையனோட உயிரை காப்பாத்திடலாம். அதுல ஒரு விஷயமே இல்ல. மேற்கொண்டு பணம் தேவைப்படுத்துனா என்ன பண்றது சொல்லி பார்ப்போம். அதுவும் எவ்வளவு பணம் செலவு பண்ணாலும் உங்க பையனோட உசுரை மட்டும் தான் காப்பாற்ற முடியும், வேற ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு சொல்றாங்க. அதுக்குன்னு நாம அப்படியே விட்டுற முடியுமா? ஏதாவது பணம் செலவு பண்ணி மேற்கொண்டு ட்ரீட்மெண்ட் பார்க்க வேண்டாமா சொல்லி பார்ப்போம். என்னதான் இருந்தாலும் நம்ம பையனா போயிட்டானேடி. அவன் பண்ண பாவமோ என்னமோ இப்படி படுத்து படுக்கை ஆக்கி விட்டுருச்சு. அது நினைச்சாதே ரொம்ப வேதனையா இருக்கு.
ஏன் மாமா என்னத்த பாவம் பண்ணா?
தெரியாத வரை கேட்காதுவா. ஒரு பொண்ணோட வாழ்க்கையில விளையாடி இருக்கான், அதை விதி இவன் வாழ்க்கையில விளையாடிடுச்சு. ஒரு 10 பைசா புரோஜனம் கூட உதவாத பையன் இவனை கோசரம் வீட்டை வித்துட்டு வீதியில போய் நிக்கிறதா சொல்லு பாப்பா. கடைசி காலத்துல நம்ம அவன் நமக்கு கஞ்சி ஊத்துவான்ற காலம் போய் இப்ப நாம அவனுக்கு கஞ்சி ஊத்துற நிலைமையில கிடக்கும்.
நீங்களே இப்படி பேசினா எப்படி? இந்த பாருங்க, அவர் நம்ம மகங்க.
நான் ஒண்ணு இல்லைன்னு சொல்லல, அப்படியே விட்டுடணும்னு சொல்லல. மேற்கொண்டு ஆவறதுக்கு வைத்திய செலவுக்கு காத்துல வேணும்ல, அதுதான் என்ன பண்ணலாம்னு யோசனை பண்ணிட்டு இருக்கேன்.
நான் ஒரு யோசனை சொல்றேன், நீங்க தப்பா நினைச்சுக்கலன்னா கேளுங்க. உங்க பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருக்காருல்ல, அவர்கிட்ட வேணா பண உதவி கேட்டு பாப்போமா?
எது அவங்கிட்டயா? அவன் பொண்ணு வாழ்க்கைய நம்ம நாசம் பண்ண பார்த்தோம்னு அவன் என் மூஞ்சி பார்த்து கூட பேச மாட்டேன்னு சொல்லிவிட்டான். ஏற்கனவே என் மேல கோவத்துல கிடக்கான். இதுல இவன் ஆபரேஷனுக்கு பணத்தை வேணும்னு சொல்லி கேட்டோம்னா அவ்வளவுதான், போனா போடுன்னு சொல்லிட்டு போயிட்டே கிடப்பான்.
இப்ப என்னதான் பண்றதா? எப்படியாச்சும் என் பையனை காப்பாத்திடுங்க. இந்த வீடு போன கூட போது விட்டுடுங்க. சொன்ன கேளுங்க.
ஆமாம் டி, என்னை கட்டிட்டு வந்த நாள்ல இருந்து இந்த வீட்டுல கால் மேல காலை போட்டுக்கிட்டு தொகுச்சாவே கிடந்ததே. வீதியில போய் ஒரு குடிசையில உட்காரணும்னு சொன்னா உன்னால இருக்க முடியுமா? இந்த மாதிரி உன் மாமன் வந்து யோகியமா இருந்திருக்கணும். குடிச்சுட்டு இப்படி எல்லாம் போய் ஊந்து கிடக்கணும்னு அவன் தலையெழுத்து. எத்தனை முறை சொல்லியிருப்போம், குடிக்கிறத நிப்பாட்டுடா விடுடான்னு சொல்லி. நம்ம பேச்சு கேட்டானா சொல்லி பார்ப்போம். இப்ப பாரு, பேச்சு மூச்சு இல்லாம படுத்து கிடக்கான். இப்ப என்ன பண்றது ஏது பண்றதுன்னு கை கால் புரியாம கம்மனு கிடக்கும். நான் போய் அடகு கடையில வீட்டு அடமானம் வச்சு எம்பிட்டு காசு ஆகும்னு கேட்டுட்டு வரேன்.
குடிக்காதடா குடிக்காதடான்னு எம்பிட்டே முறை நானே அவனை கூப்பிட்டு வான் பண்ணி பார்த்துட்டேன். ஆனா அவன் ஒரு வார்த்தை கூட நான் சொன்ன பேச்சை கேட்டுக்கல. இப்ப இந்த நிலைமையில படுத்து கிடக்கானே. கடனை உடனே வாங்கியாச்சும் இவனை காப்பாத்திடலாம். ஆனா காலத்துக்கு படுத்து படிக்கே தான் இருக்கணும்னு சொல்றாங்களே கடவுளே, என் மவனை எப்படியாச்சும் காப்பாத்தி கொடுப்பா.
இந்த மண்டை கசாயம் மாமியாருக்கு மருமவளை தவிர மத்தது எதுவும் வாயில வரவே வராது. இதை என்னத்தை தான் மருமவளுக்கு வச்சுட்டு கிடக்கீங்கன்னு தெரியல. எப்ப பார்த்தாலும் மருமவளே மருமவளே கூப்பிட்டே கிடக்கீங்க. என்ன விஷயம் சொல்லுங்க.
ஏம்மா மருமவளே, இந்த மாதிரி வாய் நம்ம நம்ம ஊறுதே. சரி வர வழியில சிக்கன் ராசை சிக்கன் எடுத்துட்டு வர சொல்லான்னு அவனுக்கு போன போட்டனா எவ்வளவு ஒருத்தன் போனல வரியா வரியான்னு என்னைய கூப்பிடுதான் பாத்துக்க.
என்னது?
ஆனா ஆமா மருமவளே, வரியா வரியான்னு என்னைய கூப்பிடுதான் பாத்துக்க.
எதை நல்லா கேட்டீங்களா? வர்றியான்னு கூப்பிட்டானா இல்ல காசு தர்றியான்னு கேட்டானா? ஏன்னா ஊரு புள்ள நீங்க காசு கடை வாங்கி வச்சிருக்கீங்க, கண்டிப்பா ஏதோ ஒரு கடைக்காரதே போன போட்டிருப்பான், அதனாலதே காசு தரியான்னு கேட்டிருப்பான். அது உங்க காதுல மாத்தி வரியான்னு ஊந்திருக்கும்.
அப்பா நான் போய் சொல்லுதேனா? இந்த பாரு, நான் சாமி சத்தி மாதிரி சொல்லுது, வரியா வரியான்னு கேட்டான். என்னை ரெண்டு முறை என் காதுல நல்லா ஊந்துச்சு பாத்துக்க.
அப்படியா? எதே உங்களெல்லாம் யார் வரியான்னு கேப்பா? ஏன் அதை எப்படி பேசுறியோ?
என்னது?
இல்லத்தே, நீங்க ஒரு வயசான ஆயா, நான் எப்படி பார்த்தா தினமும் நீங்க குடிக்கணும் வெறும் வயிற்றுல ஆட்டுக்காலு பாயா. ஆனா என்ன பண்றது, காசு பூரா அங்கங்க கடனா வாங்கி வச்சிருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சு எவ்வளவு கடைக்காரனே போன போட்டு காசு தரியான்னு கேட்டிருப்பான். அதுதான் உங்க காது இப்படி உண்டுச்சு போல.
நீ சொன்ன நம்ப மாட்டல? இந்தா இந்தா, நீ என் காதுல வச்சு கேளு, அப்பதான் நீ நம்புவேன்னு நினைக்கேன்.
அட கூடு கட்டு குக்கரு, அவங்க மகன் பாட்டு வச்சு கிடக்காரு, இதை பார்த்துக்கிட்டு வரியா வரியான்னு எவனோ கூப்பிடுதான்னு சொல்லுது போல இருக்கு. ஐயோ கடவுளே. சித்தை, உங்களை யாரும் வரியா வரியான்னு கேட்கல, உங்க மாமன் வச்சிருக்க ரிங் டோன் அப்படி.
என்னது? என் மாமன் யாரையும் வச்சிருக்கானா?
என் வாழ்க்கைக்கே வேட்டு வைக்கிறீங்களா? இங்க பாருங்க தே, யாரையும் வச்சிருக்கல. உங்க மவன் செல்போன்ல பாட்டு வச்சிருக்காரு. யாரு போன் பண்ணாலும் இப்படி ஏன் பாட்டு வரும்.
ஓஹோ, அதுக்குனே இப்படிதான் வரியா வரியான்னு வைப்பாங்களா? வரட்டும், இன்னைக்கு அவன் மண்டைய உடைய உடைய உடைக்கிறேன்.
சரி நீங்க என்னத்தோ பண்ணிட்டு போக. இந்த மாதிரி அத்தே, எங்க ஆச்சி வீடு ரொம்ப நாளா பூட்டினபடியா கிடக்கு, வீடு வாசல்ல குப்பையா கிடக்கு, அதனால நான் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லுது. அதனால அவங்க கூட நானும் போய் வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு வந்துடுறேன் சாயங்காலத்துக்குள்ள. சரியா? நீங்க வீட்டை பார்த்து கொடுங்க. சோறு குழம்புலாம் ஆக்கி தான் வச்சிருக்கேன், என்ன வேணுமோ எடுத்து போட்டு சாப்பிடுங்க. நாங்க சாயங்காலம் 6 மணிக்கு பஸ்ஸுக்கு முன்னால வந்துருவோம்.
அப்படியா? சாயங்காலம் தான் வருவீங்களோ? சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. நீ வேற சோறு குழம்புலாம் ஆக்கி வச்சிருக்கேன்னு சொல்லுதே, அதையும் எடுத்து போட்டு சாப்பிடுவோம். எதுக்கு சின்ன சிக்கன் எடுத்துட்டு வர சொல்லிக்கிட்டு நாளைக்கு வேணா எடுத்துட்டு வர சொல்லிக்கலாம். இன்னைக்கு வீட்டுல இருக்கதே சாப்பிட்டா போச்சு. சரி, நீங்க பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
சரிங்க தேய், நீங்க பார்த்து பத்திரமா இருங்க. ஆள் இல்லைன்னு அசால்ட்டா அப்படியே கொட்டை விட்டுட்டு தூங்கிட்டு கிடக்காதீங்க. அப்புறமாட்டிக்கு ரோட்ல போறவன் எவனாச்சும் வந்து வீட்டுல இருக்கிறத சாமான தட்டு முட்டெல்லாம் தூக்கிட்டு போயிட்டு போறான்.
ஆமா, இந்த வீட்டுல என்னத்த கணக்கு தூக்கிட்டு போட்டா என்னைய தான் தூக்கிட்டு போனோம். சரி, நீங்க போற விடுங்க, பஸ் போயிட்டு போகுது.
ம் சரிங்க தேய்.
வரையா வரையா நான் ஒரு பாட்டு இருக்கா என்ன? என்ன மாதிரி பாட்டு வச்சிருக்கா மாதிரி? ஆத்தக்காரிக்கும் அதே பாட்டு தான் வைக்கிறா, அவ பொண்டாட்டிக்காரிக்கும் அதே பாட்டு தான் வச்சிருக்கா போல. ஆளுக்கு ஏற்ற மாதிரி பாட்டு வச்சாலும் பரவாயில்ல, எல்லாருக்கும் சேத்தாப்புல வரியா வரியா நான் வைப்பா. வரட்டும், இன்னைக்கு இருக்கு அவனுக்கு. எனக்கு இந்த மாப்பிள்ளையோட அக்கா காரியை பார்த்தாலே எனக்கு ஆத்திர ஆத்திரமா வருது பாத்துக்கிடுங்க.
ஏட்டி அப்படி சொல்றவா?
பின்ன என்னங்க, எப்ப பார்த்தா ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே கிடக்கு. குறை சொல்லணும்னா அதுக்கு உடனே தூக்கமே வராது போல இருக்கு. நல்ல வேலை மாப்பிள்ளை நல்ல நேரத்துக்கு வந்தாரு, அதனால கல்யாண புடவை நல்ல விலையில நல்லபடியா எடுத்து முடிச்சாச்சு. இல்லாட்டி அந்த பொம்பளை 2000 ரூபாயில புடவை எடுத்து பாக்குதா, அதுவும் நல்ல வேலை. கிழவிய கட்டுற காட்டன் புடவை எடுத்து நல்லா இருக்கு, அதுல இருந்து ஒண்ணு எடுத்து கட்டிக்கன்னு சொல்லுதா. எவ்வளவு கொழுப்பு இருக்கு அவளுக்கு. இல்லன்னா தெரியாம தான் கேக்குறேன், நாம என்ன நம்ம மவளுக்கு பட்டு புடவை எடுத்து கொடுக்க முடியாத அளவுலயே கிடக்கும்? சொல்லுங்க பாப்போம். நம்மளாலே முடியாதா என்ன? நாம நினைச்சிருந்தா நம்ம மவளுக்கு நல்ல விலையிலே பட்டு புடவை எடுத்து கொடுப்போம். இருந்தாலும் சாமியே சம்பளம் ஒண்ணு கிடக்கல, மாப்பிள்ளை வீட்டுக்காரர் தான் எடுத்து கொடுக்கணும். அதனால தானே நாம வந்து அமைதியா கிடந்தோம். அதுக்கு அந்த பொம்பளை இவ்வளவு அநியாயத்துக்கு இருக்கா?
சரி விட்டுட்டி, அந்த பொம்பளை பேசுறதுல நீ எதுக்கு வந்து பெருசு எடுத்துக்கிற? இந்த மாதிரி அவங்க வந்து நாத்தனார்ல, அதனால இப்படிதான் ஏதாவது ஒண்ணு நொட்ட சொல்லிட்டே கிடப்பாங்க. நம்ம பொண்ணு என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவளோட குடும்பம் நடத்த போறா, அவ உண்டு அவ புருஷன் உண்டு குடும்பம் நடத்த போறா. அதெல்லாம் கல்யாணம் ஆனா சரோஜா பாத்துக்கிடுவா. நீ அமைதியா விடு, அதை பத்தி நீ கவலைப்படாத.
கேட்டி சரோஜா, இந்த பாரு, கல்யாணத்துக்கு அப்புறம் மாட்டிக்கி அந்த பொண்ணு மறுபடியும் இதே மாதிரி ஏதாச்சும் ஒண்ணு சொல்லிட்டு கிடந்துச்சு வச்சுக்க, நீ சும்மா கிடக்க கூடாது. பதிலுக்கு நாலு வார்த்தை நறுக்கு நறுக்குன்னு கேட்டு விடு. அப்பதே வந்து அவ வாய் அடங்கிட்டு கிடப்பா. வீட்டுக்கு வந்த மருமகன் கூட பார்க்காம என்னத்தெல்லாம் பேசுறவோ. இன்னும் கல்யாணம் ஆகி அந்த வீட்டுக்கே போகல, அதுக்குள்ளார 1008 கேள்வி கேட்டுட்டு குறை சொல்லிட்டு கிடக்கு. இன்னும் கல்யாணம் ஆகி போனா என்னென்ன கொடுமைப்படுத்துவாளோ தெரியல. என் மவளை கொடுமைப்படுத்துவாளோன்னு என்னமோ எனக்கு தெரியல, பயமா கிடக்கு.
செட்டி, அதெல்லாம் உன் மாவை பாத்துக்கா, நீ அமைதியா இரு. அதான் மாப்பிள்ளை தம்பி இருக்காருல்ல, அவர் இருக்கும்போது உன் மாவளை யாராலையும் கொடுமைப்படுத்த முடியாது. அந்த மனுஷன் அப்படிப்பட்ட மனுஷன் நல்ல குணம் படைச்சவரு. பார்த்தல ஹோட்டல்ல சாப்பிடும்போது கூட இதை சாப்பிடு அதை சாப்பிடுன்னு சரோஜாக்கு எடுத்து எடுத்து வச்சுட்டு கிடக்காரு. அவ்வளவு சரோஜா மேல மாப்பிள்ளை தம்பி நல்லா உசுரா கிடக்காரு. மாப்பிள்ளை தம்பி இருக்கும்போது சரோஜாவை எந்த ஒரு பிரச்சனையும் கிட்ட நெருங்காது. அதனால நீ அதை பத்தி கவலையே படாத. அவங்க அக்கா காரியெல்லாம் அப்புறமாட்டிக்கு பாத்துக்கலாம். முதல்ல நாம கல்யாண வேலையை மட்டும் கவனிப்போம்.
கெட்டி சரோஜா, உன்னை யாராச்சும் ஏதாவது சொன்னான்னு வச்சுக்க, அம்மாவுக்கு ஒரு போட போடு, அடுத்த நிமிஷம் நான் வந்து அங்க நிப்பேன். அதுக்கப்புறமாட்டிக்கு அவங்களுக்கு இருக்கு.
இந்தா ஆரம்பிச்சிட்டியா? இன்னும் உன் அவளுக்கு கல்யாணமே நடக்கல, அதுக்குள்ளார கோல் முடி வேலையெல்லாம் பார்க்காத. இந்த மாதிரி எவ்வளவு சண்டை வந்தாலும் சமாளிக்கிறதுக்கு சரோஜாவுக்கு தெரியும். அங்க நாம போய் நிக்கிறது நல்லா இருக்காது. அதனால வாயை மூடிட்டு பேசாம அமைதியா இரு. அது அவங்க குடும்ப பிரச்சனை, என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு அவளுக்கு தெரியும், அவ பாத்துக்குவா. அதை விட்டுட்டு இப்படி போய் இரு அப்படி இரு நீ சொல்லி கொடுக்காத, புரிஞ்சுச்சா? நல்லா இருக்கிற குடும்பத்துல அப்புறம் நம்மளால அங்க பிரச்சனை உண்டாகக்கூடாது. அது முதல்ல ஞாபகம் வச்சுக்க.
இந்த மனுஷன் ஒரு கூறுகட்ட மனுஷன், இவர்கிட்ட போய் சொன்ன பாரு. உண்மையிலே அவர் ரொம்ப நல்ல மனுஷன் இருக்கியா. எனக்காண்டி எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணிட்டு கிடக்காரு. இது வேணுமா அது வேணுமான்னு சொல்லி என் மேல உசுரா கிடக்காரு. ஆனா அவர்கிட்ட ஒரு உண்மையை சொல்ல முடியாம தவிக்கிறேனே, அதை நினைச்சா அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. எப்படியாச்சும் உண்மையை சொல்லிடணும், கண்டிப்பா சொல்லிடணும். சொல்லாம அவர் கூட ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கு மனசுல உறுத்துது. அதுக்கு பேசாம உண்மையை சொல்லிட்டு இந்த கல்யாணம் நிறுத்தினாலும் பரவாயில்ல.
சார், இதுக்கப்புறம் எப்படி போகணும்? தம்பி, ஸ்ட்ரைட்டா போய் அந்த ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கும் பாரு, ரைட் எடுத்துட்டு மறுபடியும் ஸ்ட்ரைட்டா போய் லெஃப்ட் எடுத்துனா மூணாவது வீடுப்பா. சரிங்க சார்.